இன்றும் தமிழுக்கும் சமூகத்துக்கும் தொண்டாற்றி கொண்டிருக்கும் ஒரு பெரியவரை அழைத்து வந்திருக்கின்றோம். உங்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர் திரு செல்வ பாரதம் அவர்கள்.
ம் வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
என் பெயர் செல்வ பாரதம்.
ம்
நான் தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டத்தில்
ம்
லால்குடி வட்டத்தில் இருக்கும் ஆலம்பாடி கிராமத்தில் பிறந்து வானதரன்பாளையம் கிராமத்தில் வளர்ந்து சென்னையில் கிறிஸ்தவ கல்லூரியிலும் மாநில கல்லூரியிலும் என்னுடைய படிப்பை முடித்தேன். நான் இப்பொழுது பெரம்பலூரில் ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்தி கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, விவேகானந்தரின் மேல் பற்றதன் காரணமாக விவேகானந்தர் ஃபவுண்டேஷன் என்ற ஒன்றை ஆரம்பித்து அதில் Chicago ஸ்பீச்சில் விவேகானந்தர் என்ன பேசினாரோ அதே பேச்சை நான் பள்ளிகள், கல்லூரிகள், பொது நிகழ்ச்சிகளிலும் பேசிக்கொண்டிருக்கின்றேன். ஒரு வித்தியாசமான முறையில். எப்படி வித்தியாசமான முறையில் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்றால், பூமியானது எப்படி தன்னைத்தானே சுழன்று கொண்டு சூரியனையும் சேர்த்து சுற்றி வருகிறதோ அதுபோல நான் என்னை நானே சுழன்று கொண்டு நின்ற இடத்தில் நின்று கொண்டு அதே நேரத்தில் சுவாமி அவர்கள் பேசிய அதே பேச்சை
ம் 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 ம்
ஆங்கிலத்திலும் அவர் பேசிய அதே ஆங்கிலத்திலும் அதே தமிழ் மொழியில் டிரான்ஸ்லேஷன் செய்து ஹிந்தியிலும் செய்து நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன்.
ம் ம்
சுமார் ஒரு மணி நேரம் நிற்காமல் சுழன்று கொண்டே என்னால் பேச முடிகிறது. அதை செய்வேன்.
அற்புதம்.
Chicago ஸ்பீச்சில் உள்ள கொள்கைகளை பேசும் பொழுது ஒரு உற்சாகம் பிறக்கிறது. அது என்ன, அந்த அந்த பேச்சை படி பேச்சை படித்தவுடன் மனிதன் எப்படி வாழ வேண்டும், ஒரு அரசு எப்படி இருக்க வேண்டும், ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பது போன்ற நிறைய செய்திகள் அவர் சொல்லியிருக்கின்றார்.
ம் ம்
அதனால்தான் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் பதினோராம் நாள் அமெரிக்க ஐக்கிய நாட்டில் இருக்கும் Chicago பல்கலைக்கழகத்தில் நடந்த உலக சர்வ சமய மாநாட்டில் அந்த பேச்சு எல்லோரும் கேட்டு இன்று வரை அது வரலாற்றின் திருப்புமுனையாக இருக்கின்றது.
இந்த பேச்சு அங்கிருந்து எல்லோரும் எழும்பி நின்று கரகோஷத்தை தெரிவித்தார்கள் அந்த பேச்சில்.
ஆமாம், அது சுவாமி விவேகானந்தர் வாழ்வில் நடந்த திருப்புமுனை மட்டுமல்ல, இந்தியா அப்பொழுது அடிமைப்பட்டிருந்தது. ஒரு அடிமையான தேசத்திலிருந்து ஒருவர் தனி ஒரு மனிதனாக நின்று தான் யார், நம் நாடு யார், எது, இந்து என்றால் என்ன அப்படி என்பதை உலக அரங்கில் திரும்பி வைத்து வைத்தவர்.
திரும்பி பார்க்க வைத்த சம்பவம்,
அவர் கத்தி எடுத்து சண்டை போடவில்லை. தன்னுடைய வாய்
பேச்சாற்றல், சொற்பொழிவு.
பேச்சாற்றலால் இன்று வரை இந்தியா என்றால் என்ன அப்படி என்பதை க கண்டு செய்திரு அந்த ஒரு சாதனை செய்திருக்கின்றார்.
ம்
இன்று உலக முழுவதும் இந்தியர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவருடைய ஒரு சாதனையினால்தான் இந்தியா என்பது இன்று உலகம் முழுவதும் பிரச பிரசித்தி பெற்று கொண்டிருக்கின்றது. இதில் அவருடைய வாழ்வில் ஒரு ஒரு சொற்பொழிவும் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டைச் சேர்ந்த மக்கள் மீது அவர் மிக அதிகமான பாசம் பற்றும் வைத்திருந்திருக்கிறார். அதை ஒரு ஒரு சொல்லியிருக்கின்றார். அவருடைய வாழ்வில் கன்னியாகுமரியில் வந்து கடலில் மூன்று நாட்கள் தவம் இருந்து அவர் பெற்ற அந்த ஒரு ஞானம்
அந்த அடையாளம் இன்றும் இருக்கின்றது.
இன்றும் இருக்கிறது. அது எதை குறிக்கிறது என்றால், எப்படி புத்தர் அவர்கள் போதி மரத்தடியில் அவருக்கு ஞானம் பிறந்ததோ, அதுபோல சுவாமி விவேகானந்தர் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து கன்னியாகுமரியில் கடலில் இருந்து, அது இந்து மகா சமுத்திரத்தில் இருந்து மூன்று கடல்களும் சேரும் இடத்தில் இருந்து அவர் பெற்ற ஒரு ஞானம். அதன் பிறகு அவர் சிக்காகோ சென்று அந்த சொற்பொழிவை ஆற்றினார். அந்த மூன்று நாட்கள் சொற்பொழிவில் தான், அந்த மூன்று நாட்கள் இருந்த கடலில் இருந்த நிலையில்தான் அவருக்கு தான் யார், நாம் ஏன் பிறந்தோம், இந்த உலகத்திற்காக நாம் என்ன செய்ய வேண்டியது என்பதை அவர் பெற்று அந்த சொற்பொழிவை ஆற்றியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, ஒரே ஒரு நாள் சொற்பொழிவுக்காக தான் அவர் சிக்காகோ சென்றார். ஆனால் அங்கு நான்கு ஆண்டுகள் இருந்து விட்டார். அமெரிக்காவில் மட்டுமல்ல, அமெரிக்காவில் பேசிய சொற்பொழிவை சிறப்பை பார்த்து இங்கிலாந்து தேசம்
அவரை வைத்தது.
அவரை அழைத்து அங்கும் சொற்பொழிவாற்றினார். இரண்டு நாடுகளையும் சொற்பொழிவாற்று மட்டுமல்ல, அங்கும் முதல் அந்த பேரவையை ஆரம்பித்து இன்று வரை அது நடந்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவிலும் இங்கிலாந்திலும் அவருடைய அமைப்புகள் இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றது
அமெரிக்காவில் மிகப்பெரிய ஒரு அமைப்பு இருக்கின்றது அவருடையது.
இருக்கிறது. முதல் பயணம் முடிந்து திரும்பி வரும்பொழுது இலங்கை மண்ணில்தான் அவர் தன்னுடைய முதல் சொற்பொழிவு ஆற்றினார். யாழ்ப்பாணத்திலும் கொழும்பு நகரில் இந்து கல்லூரி மைதானத்திலும் அவருடைய சொற்பொழிவு இங்கு ஆற்றப்பட்டது. இதன் பிறகுதான் தமிழகத்தில் வந்து பாம்பனில் ஆற்றினார். ஒரு சாதாரண ஒரு சன்னியாசிக்கு இங்கும் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவர் பெரிய ஒரு போர் வீரர் அல்ல, அவர் எந்த சாதனையும் செய்யவில்லை அப்பொழுது. ஆனால் இன்று வரை எந்த சன்னியாசிக்கும் அவர் அவ்வளவு பெரிய வரவேற்பு வரலாற்றில் இருந்ததாக தெரியவில்லை. முதல் முதல் இலங்கை மண்ணில் அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டு தமிழ்நாட்டில் பாம்பன் இடத்தில் வரும்பொழுது அங்கு உள்ள அரசர் சேதுபதி மன்னர் அவர்கள் அவரை குதிரையில் எழுத்தி இருந்து வருவதற்கு கூட தயங்கி அதெல்லாம் விட்டு விட்டு கையாலே அந்த வண்டியை இழுத்து கொண்டு வந்தார். அந்த அளவிற்கு அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்தினார்கள். ஒரு ஒரு பாமர மனிதனும் அவர் என்ன செய்தார் என்பது தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு செய்தி செயலை செய்து உலக அளவிற்கு இந்திய மக்கள் மண்ணையும் தமிழ் மண்ணையும் வெற்றியடை செய்திருக்கின்றார் என்ற ஒரு செய்தியை அவர் பரப்பியிருக்கின்றார். அது தன்னால் ஏற்பட்ட ஒரு நிகழ்ச்சி.
இந்த நேரத்தில் ஒரு தொழிலதிபராக இருக்கிற நீங்கள் எவ்வாறு இந்த விவேகானந்தர் மீது ஈர்ப்பு ஏற்பட காரணம் அமைந்தது?
அது அவருடைய ஆன்மாவினுடைய ஆசீர்வாதம் தான் நான் சொல்ல வேண்டும்.
ம்
ஏனென்றால் எனக்கு சிறு வயதிலிருந்து அவருடைய அவரை பற்றி செய்திகள் இருந்தது.
ம்
Sisters and brothers of America மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும், அது மட்டும்தான் தெரியும்.
ஓப்பனிங் ஸ்பீச்.
இன்றும் உலகம் அளவுக்கு Sisters and
அந்த கம்பீர குரலில் முதலாவது அறிமுகம் sisters and brothers.
sisters and brothers of America, ஐந்து மந்திர வார்த்தைகள்.
S, உண்மை, அவ்வளவுதான்.
இந்த வார்த்தைகள் தான் இதுவரை இளைஞர்களுக்கும் மற்ற எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதற்கு பிறகு அவர் என்ன பேசினார் அப்படி என்பது யாரும் அதை அறிந்திடாத ஒன்று. நான் ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு தான் அதை பேசும் படிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதை படித்தவுடன் எனக்கு ஒரு விதமான ஒரு உணர்வு, இதை உலக அளவில் கொண்டு சென்றால்தான் உலகம் மக்களுக்கு இவர் என்ன பேசினார்னு தெரியும் அப்படின்று.
உணர்வு
இதை நான் செய்தால் முடியாது, மற்றவர்கள் செய்ய வேண்டும் என்று நான் பல பேரிடம் போய் முறையிட்டேன். அவர்கள் வந்து இது யாரும் செய்ய முடியாது அப்படின்னு விட்டு, இதெல்லாம் நீ செய்கிறதெல்லாம் நம்ம முடியாது அப்படின்றார்கள். அப்புறம் நான் யாரும் செய்ய முடியாதுன்னா ஏன் நம்ம செய்யக்கூடாதுன்னு படித்தேன். ஒரு இருபது நிமிடத்தில் அதை மனப்பாடம் செய்து விட்டேன். அவருடைய முதல் நாள் பேச்சில் முக்கியமான வார்த்தைகள் இது: பிரிவினைவாதம், அளவுக்கு மீறிய மதப்பற்று, இனவெறி, மொழிவெறி, ஜாதி வெறி, மூட நம்பிக்கை, முரட்டுத்தனம், முரட்டு கொள்கைகள், இவைகள் மனிதனுடைய long possessed this beautiful earth, இந்த பூமியை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிற வெறித்தனங்கள், இவைகளுடைய தூண்டுதல்கள் வெறித்தனங்கள். இந்த வெறித்தனம் இந்த பூமியை நீண்ட காலமாக ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வெறித்தனங்கள் பல தேசங்களை பாழாக்கி இருக்கிறது. இந்த வெறித்தனங்கள் பல நாகரிகங்களை அழித்திருக்கிறது. இந்த வெறித்தனங்கள் ஒவ்வொரு மனிதனிடமும் அவனுடைய வாழ்க்கையை அழித்திருக்கிறது. இது அந்த அவருடைய இது. இந்த வெறித்தனங்கள் எப்பொழுது போகிறது என்றால், இந்த மாதிரி உலக சர்வ சமய மகாநாடு, இந்த ஜாதி வெறி, மொழி வெறி, மதவெறி இதையெல்லாம் போக்க வேண்டும் என்றால் இந்த மாநாடு போல் மனிதன் பல மாநாடு நடத்தி இதை தெரிந்து கொண்டால் இந்த வெறித்தனங்கள் போய்விடும். இந்த வெறித்தனங்கள் போய்விட்டால் மனிதன் அமைதியான சூழ்நிலையில் ஒருவருக்கொருவர் உதவி செய்யும் மனப்பான்மை உணர வேண்டும். மனிதன் பிறந்திருப்பதே அவனுடைய நோக்கம் என்னவென்றால் ஒருவருக்கொருவர் உதவி செய்வதுதான் அவனுடைய நோக்கம். இந்த உதவி செய்யும் பொழுது பிரதிபலனை எதிர்பார்த்து உதவி செய்வதன் நோக்கம் அது உதவி அல்ல என்பதை அவர் அந்த மாநாட்டில் எடுத்துரைத்திருக்கின்றார். இதை வந்து ஒரு ஒரு குழந்தைகளுக்கும் அவருடைய ஸ்பீச்சை, அவருடைய பேச்சை, உரையாடலை சின்ன வயசு சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு கொண்டு செல்லும் பொழுது அவர்களுக்கு ஒரு நல்ல மனப்பான்மை ஏற்படும். ஏனென்றால் உலகில் உள்ள அரசாங்கத்தில் அரசு ஆட்சியும் அனை அனைவருமே இந்த மாதிரி ஒரு மனநிலையை கொண்டிருக்கிறார்களா என்பது மிக மிக சந்தேகமாக தான் இருக்கிறது. மனிதர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நாம் ஆட்சி செய்வது முக்கியம் அல்ல. ஆட்சி எதற்காக செய்கின்றோம்? மக்களுக்கு உதவி செய்வதற்காக. மக்கள் உதவி செய்யாமல் அவருக்கு உதவி வேறுபாடு பார்ஷியாலிட்டி செய்யும் பொழுது அங்கே ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. இதையெல்லாம் இல்லாமல் இருக்கும் பொழுது இருக்கிறதுக்கு மனநிலை வளர்த்து கொள்வதற்கு சுவாமி அவர்களுடைய அறிவுரைகள், அவருடைய தத்துவங்கள் மனிதனுக்கு தேவைப்படுகிறது. ஏன்னா மனிதன் மனம் ஒருநிலைப்படுத்தி நன்றாக இருக்கும் பொழுதுதான் அவன் மற்றவர்களுக்கு குறையில்லாமல் ஆட்சி செய்ய முடியும் என்பது அவருடைய பேச்சிலிருந்து அவருடைய உரையிலிருந்தும் நான் தெரிந்து கொண்ட ஒரு கருத்து.
தசாப்தங்கள் கடந்து விட்டது அந்த சொற்பொழிவு நிகழ்ந்து. ஆனால் அதன் பிற்பாடு நடந்த உலக யுத்தங்களை பார்த்தால் அதை விட அதிகமாக இருக்கின்றது.
நிச்சயமாக இல்லை, அவர் சொற்பொழிவு ஆற்றும் பொழுது சென்னையில் பத்து நாட்கள் தங்கியிருந்து ஒரு நிகழ்ச்சி சொல்லியிருக்கின்றார்.
ம்
இந்திய நாடு சுதந்திரமே அடையிறது வாய்ப்புகளே இல்லை என்று பலருடைய கருத்தாக இருந்தது.
ம்
ஆனால் அவருடைய சொற்பொழிவில் பிப்ரவரி பதினான்காம் நாள் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சென்னையில் நடந்த மீட்டிங்கில் சொல்லியிருக்கின்றார், இன்னும் ஐம்பது ஆண்டுகளில் இந்தியா சுதந்திரம் அடையும். அதுவும் எப்படி அடையும்? உலகில் எதுவும் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் இரத்த கத்தியின் ரத்தமின்றி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஒரு புதுவித விதமாக
ம் அகிம்சையை அப்பொழுதே வலியுறுத்தி இருக்கின்றார்.
அவர் அகிம்சை என்று சொல்லவில்லை, இருந்தாலும் அது புது விதமாக நான் அடையும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார்.
ம் ம்
அப்போ அவருடைய தீர்க்க தரிசனம் இருக்கின்றது.
தீர்க்க தரிசனம் ம்
அவர் சொன்னது ஆயிரத்தி தொ எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு, அதிலிருந்து ஐம்பது ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு.
நாற்பத்தி ஏழு,
அப்பொழுது இரண்டு உலகப் போர்கள் வந்திருக்கிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு இருபத்தி நாலு பதினெட்டு முப்பத்தி ரெண்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பதினெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மு முப்பத்தி ஒம்பது நாற்பத்தி அஞ்சு, இரண்டு போ வரலாறு இது போர் நடந்திருக்கிறது. இது எப்படி அவருக்கு தெரியும்?
அந்த வெற்றிடம் இந்த காலனித்துவத்தை அங்கே நகர்த்தும் ஐரோப்பாவுக்கு.
ஆமாம், அது மட்டுமல்ல, இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு முக்கிய காரணம் இரண்டாவது உலகப் போர்.
கண்டிப்பாக அதை பலர் புரிந்து கொள்வதில்லை.
அந் ஆமாம்,
இரண்டாவது உலகப் போர் நடந்திராவிட்டால் இலங்கையும் சுதந்திரம் அடைந்திருக்காது.
எந்த நாடும் இல்லை, இந்த எதுவுமே இல்லை.
இல்லை, அறுபத்தி மூன்று பிரிட்டிஷ் சாம்ராஜ்ய தேசங்கள் வாய்ப்பில்லை.
ஏனென்றால் ஹிட்லர் பற்றி இந்த இடத்தில் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும்.
ம்
ஹிட்லர் அவருடைய ஜெர்மன் மொழி நாசிக் கொள்கை என்று அவரை இருத்தி பண்ணியிருந்தாலும் அவர் அந்த நாட்டை ஒரு குறுகிய காலத்தில் ஒரு பெரிய நாடாக ஆக்கினார்.
ஆரிய கொள்கை. ம் ம்
ஆனால் அவருடைய இனவெறின்னு சொல்லியிருக்காங்க, விவேகானந்தர் எப்படி சொன்னாரோ அந்த அவருடைய இனவெறியானது அவரை கீழே கொண்டு போய் சென்றது. அது என்னன்னால் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துடைய எக்கனாமிக் கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
அவர்களும் பயந்து கொண்டிருந்தார்கள். எப்பொழுது இங்கிலீஷ் டனல், ஆங்கில கால்வாயை எப்பொழுது கிராஸ் பண்ணி பிடிப்பார்கள் என்ற அச்சம் அவர்களிடத்தில் இருந்தது.
இல்லை, இங்கிலீஷ் ஆ ரைட், ஆமாம் ஆமாம், அச்சம் இருந்தது.
ம்
அது மட்டுமல்ல, இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்று பார்லிமெண்ட்டில் அவர்கள் ஏற்கனவே சட்டம் இயற்றிவிட்டார்கள்.
ம்
மேனிஃபெஸ்டோவில் கூட அட்லி நினைக்கிறேன், அவர் வந்து நாங்கள் வந்த ஆட்சிக்கு வந்தால் சுதந்திரத்துக்கு இந்தியா கொடுப்போம் என்று சொல்லிவிட்டிருக்கின்றார்.
ம்
அதே போல் அவர்கள் ஆட்சி வந்துட்டார்கள் வந்துவிட்டார்கள், சுதந்திரம் கொடுத்தார்கள்.
இல்லை, அவர்களிடத்தில் அந்த இடத்தில் அச்சம் இருந்தது.
இருந்து உண்மை.
ஜப்பானியர்கள் ஒருபுறம் மியான்மர் வரை வந்து விட்டார்கள். <laughs>
அதாவது எக்கனாமிக்ஸ் ஆட்சி செய்வதற்கு அவர்கள் பணம் இல்லை, அதனால தான் சுதந்திரத்தை கொடுத்து விடுவோம் என்று அவர்கள் முடிவு செய்தார்கள்.
ம் ம் ம்.
இன்றும் ஒரு சரித்திர உண்மை என்ன என்னவென்றால், இந்தியாவை ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தான் ஆட்சி செய்தது.
கிழக்கிந்திய கம்பெனி.
ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு வாரன் ஹேஸ்டிங்ஸ் என்பவர் வருகிறார்.
ம்.
அவர் வரும்பொழுது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி க்ளோஸ் ஆகுது. Once one for closed. ஏனென்றால் ராபர்ட் கிளைவுடைய பிளாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு, அந்த பிளாசி போரில் தான் அவர்கள் வரி வசூல் பண்ணும் என்ற ஒரு நிகழ்ச்சி அவர்களுக்கு கிடைக்கிறது.
ம்.
அதுக்கு பிறகு வார ராபர்ட் கிளைவ் அந்த கம்பெனியில் உள்ள பணம் இதெல்லாம் எடுத்துக்கொண்டு போய்விடுகிறார்கள். கம்பெனி லாஸில் வருது. வாரன் ஹேஸ்டிங்ஸ் வந்த பிறகு இதை கம்பெனி க்ளோஸ் பண்ணி சொல்கிறாங்க.
ம்.
இவர் இங்கிலாந்து அரசுக்கு போய் எலிசபெத் ராணியிடம் சென்று ஒரு லட்சம் பவுண்ட் கடன் கேட்கிறார். அவர்கள் இதை எப்படி அடைப்பேன்னு கேட்கும் பொழுது, இங்கே வந்து பார்த்தால் கங்கை சமவெளி ஒரிசா வரை, அங்கே அசாம் இந்த பகுதியெல்லாம் அவர்கள் வரி வசூல் பண்ணுவதற்கானுடைய பொசிஷன் அவர்கிட்ட இருக்கு, அவங்கள்ட்ட இருக்குது.
ம்.
இது அவங்களுக்கு வரி போய் வசூல் பண்ணுறதுக்கு பணம் இல்லை. இதுக்காக அவங்க கேட்குறாங்கன்னு பதினஞ்சு பேருக்குள்ள டீம் அங்கேருந்து வருது. அவங்க இதை அனாலிசிஸ் பண்ணி சரி இது கொடுக்கலாம் என்று சொன்ன பிறகு ஈஸ்ட் இந்தியா கம்பெனியும் எலிசபெத் ராணியும் எக்ரிமெண்ட் போட்டு ஆட்சி செய்கிறார்கள்.
ம்.
இந்த ஆட்சியானது எழுபத்தி மூணிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு வரை நடைபெறுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகுதான் நேரடி விக்டோரியா மாகாண அறிக்கை வருகிறது. அப்பொழுதுதான் இங்கிலாந்தினுடைய நேரடி ஆட்சி இங்கே வருகிறது.
ம்.
அதுவரை ரெண்டு ஆட்சி, மூணு மூன்று ஆட்சிகள் அது நடைபெறுகின்றது. இதை வரலாற்றில் வந்து அதிகமாக யாரும் சொல்வதற்கில்லை. விவேகானந்தருடைய புக்கங்கள் புத்தகங்களை படிக்கும் பொழுது இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நம்மளுக்கு தெளிவாக தெரிகிறது.
ம். இந்த நேரத்தில் நாளை நடவிருக்கின்ற நிகழ்ச்சி தொடர்பாக பேசலாம் என்று இருக்கின்றேன்.
பேசலாம்.
உங்களுடைய வகிவாகம் என்னவாக இருக்கின்றது?
என்னுடைய விவேகானந்தனுடைய அவருடைய பேச்சு பேசின பேச்சு திரும்ப பேச வேண்டும்.
ம். ம்.
இதை மக்கள் உணர்ந்து கொண்டு அவர்கள் வழியில்
ம்.
மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், உதவ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அவர்கள் உருவாகினால் வரும் சந்ததிகள் அவர்களுக்கு நல்ல ஒரு வழியை காண்பிக்க வேண்டும் அல்லவா?
ம்.
அதற்கு நம்ம உலக அளவிலே தமிழ் நாட்டில் உள்ளவர்கள் எப்பொழுதும் தமிழை மட்டும் பேசுவதில்லை, உலகம் முழுக்க உள்ளவர் தான் பேசியிருக்கின்றார்கள்.
ம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர், அது எந்த மொழியிலும் யாரும் அதுவே சொல்வதில்லை. தமிழ் மொழி சிறப்பு என்னவென்றால் அவர்கள் ஒரு ஒரு முறையும் பேசும் பொழுது உலக மக்கள் அனைவரையும் பற்றி தான் பேசியிருக்கின்றார்கள்.
ம்.
அப்போது மற்ற மொழியில் சிறந்தவர்கள் இருந்து இருந்திருந்தாலும் தமிழ் மொழியின் ஆராய்ச்சி பார்க்கும் பொழுது வேற்று மொழியில் உள்ளவர்கள் கூட இங்கு வந்து தமிழை கற்றுக்கொண்டு தமிழுக்கு தொண்டாற்றியிருக்கிறார்கள்.
ஏனென்றால் தமிழ் மொழி அறத்தை மாத்திரமே பேசியிருக்கின்றது.
ஆமாம் ஆமாம், மனிதனுக்கு என்ன தேவைப்படுகிறதோ அது அது மட்டும் அது அது ஒன்று.
ஆமாம். ம்
திருமூலர் அவர் மனிதன் எப்படி பிறக்கிறான், ஆண் எப்படி பிறக்கிறான், பெண் எப்படி பிறக்கிறான், சமுதாயத்தில் என்னது ஹேண்டிகேப், இதையெல்லாம் எப்படி பிறக்கிறார்கள், அதை பிறக்காமல் இருக்க சம நல்ல சமுதாயத்தை மக்களை உருவாக்குவது எப்படி அப்படி என்பதை அவர் எழுதி சொல்லியிருக்கின்றார்.
ம் ம்
அதை மற்ற வரும் சந்ததியர்களுக்கு இன்னும் அதெல்லாம் கொண்டு சென்று சென்று அடையவில்லை என்பது ஒரு தாக்கம். அதெல்லாம் சென்று சென்றடையும் போது இவர்கள் வந்து இன்னும் சமுதாயத்தில் வரும் இளைஞர்கள் ஒரு நல்ல ஒரு திடகாத்திரமாக மனதின் உடல் வலிமையும் மட்டும் இருக்கக்கூடாது, மன வலிமையும் வேண்டும். இரண்டு வலிமையும் வேண்டும். அப்படி ஒரு சமுதாயம் உருவாக வேண்டும் என்பது செய்திகள் எல்லாம் இந்தியாவில் ரிஷிகளிடம் முனிவர்களிடமும் நம்ம விவேகானந்தர் போன்றவர்களிடமும் தான் அதனுடைய சக்திகள் இருக்கின்றன. அதை நம்ம ஒரு ஒரு பள்ளிகளுக்கும் கொண்டு சென்றால்தான் நன்றாக இருக்கும். அது மட்டுமல்ல, அதை கொண்டு செல்வதில் இலங்கை மக்கள் இவர்கள் செய்யும் பொழுதுதான் உலகம் உற்று நோக்கும் என்பது என்னுடைய கருத்து.
தற்கால இளைஞர்கள், இளையோர்களிடத்தில் இந்த ஆன்மீக வழி, தமிழ் மொழி பற்றிய பாரம்பரிய அறிவுகள் தொடர்பாக, தேடல் தொடர்பாக எவ்வாறு இருக்கின்றது?
அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அவர்களுக்கு சரியான முறையில் எந்த அரசாங்கமும் அவர்களுக்கு உணவு அளிக்கவில்லை.
ம்
அதை அளிக்கும் பொழுது நிச்சயம் அவர்கள் உற்று நோக்குவார்கள். என்றால் அவர்களுக்கு கண்களை தெரி தெரியப்படுத்துவதெல்லாம் தேவையில்லாத காட்சிகள், நிகழ்ச்சிகள் தான். இந்த நிகழ்ச்சிகள் வந்து இன்னும் சென்றடையவில்லை என்பதுதான். சில இளைஞர்கள் இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஓ, இதில் இவ்வளவு இருக்கிறதா? நான் பள்ளிகள் செல்லும் பொழுது நான் இந்த மாதிரி பேசுவேன் இல்லையா, ஒரே இடத்திலிருந்து ஒரு மணி நேரம் பேசும் பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், இது எப்படி செய்ய முடிகிறது அப்படின்னு. எனக்கும் இது தெரியாது. ஆனால் சுவாமி விவேகானந்தனுடைய ராஜயோகம் என்ற புத்தகத்தில் ஒரு நான்கு வரிகளில் அவருடைய ஒரு பயிற்சி செய்கிறார். அந்த பயிற்சி நான் செய்த பிறகு என்னுடைய உடல் மாறியது, ஒரு சக்தி கிடைச்சது. இது எப்படி பண்ணுதுன்னு எனக்கு தெரியாது. அறுபது மணி நேரம் அந்த மூச்சு பயிற்சி. அந்த மூச்சு பயிற்சியை செய்யும் பொழுது நிச்சயமாக நம் உடல் மாற்றம் ஏற்படுகிறது. நம்மளுக்கு ஸ்பேஸிலிருந்து செய்திகள் வருகிறது, நிச்சயமாக வருகிறது.
பிரபஞ்சத்தில் கண்டிப்பா.
ஒரு ஒரு மனிதனுக்கும் அது ஏற்படும். அதை சில ஒரு நண்பர்களையும் சொல்லும்போது அவர்கள் செய்தார்கள். அந்த அறுபது மணி நேரம் அவர்களால் செய்ய முடியவில்லை, இருந்தாலும் சில மணி நேரம் செய்தாங்க கூட அவர்களுக்கு அந்த ஒரு சக்தி வருகிறது. இந்த மாதிரி சில அரிய பயிற்சிகள் சுவாமி விவேகானந்தர் மொழி மட்டுமல்ல, திருமூலர்கிட்டையும் இருக்கிறது. அதை கொண்டு செல்வது யார்? பள்ளிகள். சிறு குழந்தைகளிலிருந்து ஐந்தாம் ஆறாம் வகுப்புகளிலிருந்தே செல்ல வேண்டும். இதை யார் செய்வது? இதை செய்தால் உலகம் முழுக்க உள்ள மக்கள் ஒன்று திரண்டு ஓர் அடியில் திருவாள் திரள் திரள் வாய்ப்பு வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
உலகம் போரில்லா உலகமாக மாறுவதற்கு நிறைய வழிகள் நம்மிடம் இருக்கிறது. அது தமிழ் மண்ணில் தான் அது இருக்கிறது, தமிழர்களிடம் இருக்கிறது. அது தமிழர்கள் ஒருவரால் தான் எல்லா மொழியிலும் கற்கும் ஆற்றல் இருக்கிறது. ஏனென்றால் தமிழ் மொழியினுடைய சிறப்புகள் ழா, இந்த ழா என்ற ஒரு வார்த்தை எல்லா மொழியிலும் கற்கக்கூடிய சக்தி அதற்கு இருக்கிறது.
இலக்கிய செழுமை. ம்.
அது தமிழின் சிறப்பு. இன்னொன்று தமிழின் சிறப்பு இடையில் மாறிவிட்டது. மற்ற நாட்டிலிருந்து நம் தமிழ்நாட்டிற்கு வந்து மதத்தை பரப்புவதற்காக வந்து, ஆனால் தமிழை கற்றுக்கொண்டு தமிழுக்கு ஒரு சிறப்படி செய்தது என்றால் முக்கியமானவர் வீரமாமுனிவர்.
ம்.
அவரை இந்த நேரத்தில் நாம் நினைவுபடுத்த வேண்டிய இருக்கிறது.
கண்டிப்பாக.
இத்தாலி நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டிற்கு வந்து இந்தியாவிற்கு வந்து தமிழ் மொழி கற்றுக்கொண்டு ஆறு மாதத்தில் தமிழ் கற்றுக்கொண்டு தமிழுக்கு ஒரு சிறப்பளித்திருக்கின்றார். என்னவென்றால் ஏ ஏ குறில். அப்பொழுது அதுக்கு முன்பு ஏங்கிற சொல்லுக்கு மேலே புள்ளி வைப்பது தான் வழக்கம்.
ம்.
ஆனால் இவர் தமிழை கற்றுக்கொண்டு அந்த கீழே போடுறது மொழி கற்றுக் கொடுத்து அது இன்றும் இருக்கிறது.
டேய் ம்.
ஆனால் அவர் தமிழர் இல்லை இல்லை, தமிழுக்கு அவர் சிறப்பு செய்திருக்கின்றார். இந்த ஒரு வார்த்தை மட்டுமல்ல, கோ கொக்குன்னு இருக்கு இல்லையா, கோ அது ஒரு சொல்லி, இந்த இன்னொரு சொல்லி இருக்க கோவிந்தன், இந்த சுழியையும் அவர் தான் செய்திருக்கின்றார்.
ம். கோ ம்.
இப்போ தமிழ் மொழியை நாம் கற்றுக்கொண்டு செல்வதை விட ஒரு அந்நிய மொழி உள்ளவர் கற்றுக்கொண்டு உரைநடை மட்டுமல்ல செய்வலை செய்திருக்கின்றார்.
ம். இலங்கையை பற்றி சொல்லுங்க. ம்.
இலங்கை இலங்கை வந்து நம்மளுடைய தாய் நாடு மாதிரி தான்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் போன பிறவியில் நான் இங்கு பிறந்திருக்கின்றேன் என்று ஒரு சுவடிகள் இருக்கின்றன.
ம். ம். ம்.
அதில் எனக்கு ஒரு சுவடிகள் என்ன நம்பிக்கை உள்ளது.
சுவடிகள்.
நான் பார்க்கும் பொழுது நீங்கள் அங்கே தான் பிறந்திருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை என்று வந்திருக்கிறது. நான் இங்கு வந்தது கூட தென்னக பண்பாட்டு பயிற்சி மையம் மட்டுமல்ல, அது ஒரு வாய்ப்பாக இருக்குதுன்னு நினைத்தேன் நினைத்தேன். ஏனென்றால் நான் வந்து எந்த வெளிநாட்டுக்கு போகக்கூடாது என்று நான் படிக்கும் பொழுது ஒரு எண்ணம் இருந்தது. ஏனென்றால் பி இண்டியன் பை இண்டியன் என்று ஒரு கான்செப்ட் அப்பொழுது இருந்தது.
ம்.
அதனால் நான் எந்த வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, பாஸ்போர்ட் எடுக்க மாட்டேன். இதுவரை பாஸ்போர்ட் எடுக்காமல் தான் இருந்தேன். இப்போ நான்கு ஐந்து வருடம் முன்னு தான் பாஸ்போர்ட் எடுத்தேன்.
சிறப்பு.
ஆமாம், அது எனக்கு அது இலங்கைக்கு வந்து இப்பொழுது உங்கள் முன் பேசுவதே எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு, ஒரு ஆச்சரியம் என்னுடைய வாழ்க்கையில்.
பயணம் வந்து ஆற்றுப்படுத்தக்கூடியது.
ஆமாம்,
பயணங்களே மிகப்பெரிய ஒரு ஆசானன்னு சொல்வார்கள். எனவே இங்கு வந்து பெருமதியான உங்கள் கருத்துக்களை கூறியமைக்கு திரு செல்வபாரதம் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வாய்ப்பை நீங்கள் எனக்கு அளித்ததற்கு உங்களுக்கு நான் மிகவும் நன்றிப்பட்டிருக்கிறேன்.
ம்.
நம்மளுடைய சந்திப்பு மறுபடியும் மறுபடியும் தொடரும்.
கண்டிப்பாக.
இலங்கை பயணம் இன்னும் எனக்கு பல வெற்றிகளை தரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. மக்களுக்கும் இந்த மக்களுக்கு போரில்லா உலகம் அது வரும். அதற்கான நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த நாட்டில் இருக்கும் சில பிரச்சனைகள் முற்றிலும் மாறி ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இவர்களுக்கு உருவாகும். அதற்கான வழிகளை விவேகானந்தர் எனக்கு சொல்லியிருக்கின்றார். அதை நேரம் வரும் பொழுது நிச்சயமாக நான் அதை உங்களிடம் பகிர்வேன்.
நன்றி ஐயா.